ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வரும் காலங்களில் mahanathi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானாக கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். எங்கள் காவேரி வீட்டில் எல்லாருக்கும் தெரிஞ்சதுனால காவேரி வீட்டில் எல்லாருமே வந்து செம கடுப்பில் இருக்காங்க விஜய் மேலே. விட்டால் வந்து விஜயை பிச்சு தின்றுவார் போல் இங்கே குமரன். ஆனால் குமரனால தான் இந்த இப்படி காவேரிக்கும் விஜய்க்கும் கான்ட்ராக்ட் மேரேஜ் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி வந்து யாருக்கிட்டையுமே தெரியப்படுத்தவே மாட்டாங்க. ஏன்னா வந்து கங்கா வாழ்க்கையும் பாதிக்கப்படும் அப்படிங்கிறதுனால எப்படியும் நம்ம வந்து கான்ட்ராக்ட் மேரேஜ் தான் இன்றைக்கி நம்ம போக தான் போகிறோம். வெண்ணிலா வேற வந்துட்டான், அதனால சந்தோஷமாக இருக்கிற நம்ம கங்கா குமரன் வாழ்க்கையாவது நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினப்பாங்க. அதனால குமரனை மாட்டி விடவே மாட்டாங்க. எங்கள் விஜயும் குமரன் பாவம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வெளியே சொல்கிறாப்புல இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா விஜய் வந்து தாத்தா கிட்ட இந்த மாதிரி நாளைக்கு எங்களோட கல்யாண நாள், அதனால நான் காவேரியை ரொம்பவே திட்டிட்டேன், இவ்வளோ நாள் அவள் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டா, தெரிஞ்சோ தெரியாமலேயும் அவளோட கஷ்டத்துக்கு நான் ஆளாயிட்டேன், அதனால கண்டிப்பாக வந்து வெண்ணிலா இருந்தால் அவளோட சந்தோஷமாக இருக்க முடியாது, நான் ரெண்டு மூணு நாள் நான் காவேரியை கூட்டிகிட்டு கொடைக்கானல் போகலான் இருக்கேன் தாத்தா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நாங்கள் ரெண்டு பேரும் நல்லா இருப்போம், சந்தோஷமாக இருப்போம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. உடனே தாத்தாவும் ரொம்ப சந்தோஷம்ப்பா, அந்த முடிவாவது நீ எடுத்தியே, கொஞ்ச நாள் காவேரியை கூட்டிட்டாங்க, நீ தனியாக போனால் தான் அவகிட்ட நீ எல்லாத்தையும் பேசி புரிய வைப்ப, உங்கள் ரெண்டு பேருக்குள்ள நல்ல ஒரு இது வரும், நீ கிளம்பி போ ஃபஸ்ட்டு, இந்த யோசனையாவது எடுத்தியேன்னு சொல்லிட்டு தாத்தாவும் நினச்சிட்ருக்காரு. இங்கே பார்த்தீங்கன்னா யமுனா வீட்டில் எல்லார்ட்டையும் சொல்லி அவங்களும் கிளம்பி கூட்டிகிட்டு வந்துட்டுருக்காங்க. இங்கே காவேரிகிட்ட போய் இவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி உனக்கு எனக்குமான கான்ட்ராக்ட் நாளையோட முடியுதுல்ல, அதனால உன் ட்ரெஸ் எல்லாத்தையும் எடுத்து பேக் பண்ணு, ஃபஸ்ட்டு பேக்கில் வை, எல்லாத்தையும் எல்லா துணிமணியும் எடுத்து பேக்கில் வை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. நான் உன்னை சர்ப்ரைஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன், அதனால் நான் உன்கிட்ட எதையுமே சொல்ல போகிறதில்ல, நீ நாளைக்கு பாரு அப்படின்னு உன்னை எப்படிலாம் நான் சந்தோஷப்படுத்த போகிறேன்னு போய் எடுத்துகிட்டு வா பேக்கெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இவரோட பிளான் என்னென்னா போகிற வழியில் எங்கள் ஆஃபீஸ் கூட்டிகிட்டு போய் எங்கள் காவேரியை எம்டி ஆக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் கொடைக்கானல் போகலாங்கிற ஐடியாவில் இருக்கா. இங்கே காவேரி பேக்கும் கையுமா வெளியே வர்றாங்க. என்னை அவங்க வாயை திறந்து நீங்கள் இந்த மாதிரி பேக்கெல்லாம் எடுத்து ரெடி பண்ண அப்படின்லாம் சொல்லிடுற அளவுக்கு நான் கேவலமாக போயிட்டேன்ல, நான் தான் உங்கள் மேலே அவ்வளோ அன்பு வச்சுக்கிட்டு இருந்திருக்கேன், உங்களுக்கு என் மேலே எந்த பிரியம் எதுவுமே கிடையாது, ச்சே என்னை நினச்சா எனக்கு கேவலமாக இருக்குது, உங்களோட நான் வாழவும் ஆரம்பிச்சிட்டேனே, அந்த நிமிஷத்தை நினைக்கும் போதே எனக்கு உடம்புலாம் கூசுது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி நினைக்கிறாங்க. இங்கே பேக் எடுத்துகிட்டு இவங்களும் வெளியே வரா. இங்கே விஜயும் வந்து காருக்கிட்ட நின்றுட்டு இருக்காரு கிளம்பி போகிறதுக்காக. அப்போ பார்த்தீங்கன்னா இங்கே குமரன் வீட்டிலேருந்து எல்லாரும் வர்றாங்க படையெடுத்து. உடனே இங்கே காவேரி பார்த்துட்டு அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க எல்லாரையும் பார்த்துட்டு, என்ன எல்லாரும் வந்துட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்தீங்கன்னா என்னம்மா என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கேட்க, பார்த்தீங்கன்னா நீ நடிக்காதடி, என்னடி இப்போ ஒன்றுமே தெரியாத மாதிரி என்ன பண்ணிகிட்ருக்க அப்படின்னு சொல்ல, இங்கே யமுனா அம்மா அவள் கையில் பார்த்தீங்களா பேக்கை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்கிறாங்க. யமுனா சொல்கிறாங்க அவள் கையில் பார்த்தீங்களா பேக்கை அப்படின்னு சொல்லிட்டு. உடனே ஆ ஆமாம், கிளம்புறதுக்கு ரெடி ஆகிட்டா போலம்மா. அங்கே பார்த்தீங்களா, இப்படி எல்லா பிளானும் பண்ணிவிட்டு புருஷன் பொண்டாட்டியும் சேர்ந்து நல்லாவே ட்ராமா பண்ணியிருக்காங்க. இப்போ டைம் முடியவும் அவராகவே வந்து கிளம்ப சொல்லிட்டாரு போல். இவளும் தன்னோட வேலை முடிச்சிருச்சுன்னு கிளம்புறா. ஆமாம், இப்படி கான்ட்ராக்ட் கல்யாணம் முடிக்கிற அளவுக்கு உனக்கு அப்படி என்ன தாண்டி அவசரம், அப்படி என்ன தான் உனக்கு பிரச்சனை, எதுக்காக இப்படி ஒரு கான்ட்ராக்ட் கல்யாணம்லாம் பண்ணிட்டு இருந்த அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்கா கேவலமாக பேசுகிறாங்க. இங்கே காவேரி பார்க்குறாங்க, எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு அப்படின்னு. உடனே எங்கள் விஜய், இல்லை அத்தை, அது ஒன்றும் இல்லை, அது வந்து நாங்கள் வெளியில் அப்படின்னு சொல்ல, நீங்கள் நிறுத்துங்க தம்பி, உங்கள் மேலே எனக்கு எவ்வளோ மரியாதை இருந்துச்சு, ஆனால் நீங்கள் இப்படி பண்ணுவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. காவேரி அப்படி கான்ட்ராக்ட் பண் கல்யாணம் பண்ணுற அளவுக்கு என்ன அவ்வளோ கேவலமாக போயிட்டோம் நாங்கள், எதுக்காக நீங்கள் இப்படி பண்ணீங்க, இந்த மாதிரி ஒரே ரூம்குள்ளே இத்தனை நாள் ஒரு வருஷம் ஒன்றா இருந்துட்டு இந்த கல்யாணம் சும்மா அந்த கல்யாணம் அந்த கல்யாணம் கான்ட்ராக்ட் கல்யாணம்னு சொல்லிகிட்டு இருக்கீங்க, இப்படிலாம் ஒரு கல்யாணம் பண்ணுவாங்கன்னு எனக்கு இப்போ தான் தெரியுது, இதை கேட்கும்போதே எனக்கு தலையெல்லாம் சுற்றுதுன்னு சாரதா சொல்கிறாங்க. இங்கே விஜய் வந்து சொல்ல வாயை திறக்கிறாரு. இல்லை நான் அவளை கூட்டிகிட்டு எங்கேயும் போகல, அவளை வீட்டை விட்டுலாம் வெளியே போக சொல்லலைன்னு சொல்லிட்டு வாயை திறக்கிறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா குமரன் வந்து சட்டையை பிடிச்சி அப்படியே அசிங்கப்படுத்திடுறாங்க விஜயை. விஜய்க்கும் கோவம் வந்துடுது. விஜயும் நாலு அப்படியே வந்து குமரன் சட்டையை பிடிக்க ரெண்டு பேருக்கும் தகராறு ஏற்பட இங்கே நிவினும் வந்துடுறாரு. வந்து அண்ணா விடுண்ணா விடுண்ணா ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு குமரனை சொல்ல உடனே இங்கே விஜய் கேட்குறாரு, எல்லாம் உன்னால தானே, நீ மட்டும்தான் இதுக்கெல்லாம் காரணம், ஆ உன்னால தான் இது எல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்கிறாரு. நீ இப்படி சொ வேணுக்குன்னு தானே இப்படி சொன்ன, இப்படி எங்களோட கான்ட்ராக்டு முடிய போகுதுங்கிறது உனக்கு மட்டும்தான் தெரியும், குடும்பத்தில் உள்ள எல்லார்ட்டையும் சொல்லி எல்லாரையும் திருப்பி விட்ருக்கியே, அப்படி என்ன உனக்கு என் மேலே கோவம், ஓ உனக்கு வந்து யமுனாவை கல்யாணம் பண்ணி வச்சதுனால எங்கள் மேலே அவ்வளோ கடுப்பாக இருந்திருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்கிறாரு. ஆனால் காவேரி ஒன்றும் என்னைய விட்டுட்டு கண்டிப்பாக போகவே மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்ல உடனே இங்கே காவேரி நினைக்கிறாங்க, இப்போ என்ன இவர் ஏன் அப்படி பேசிகிட்டு இருக்காரு, இவர் தானே நம்மளை ட்ரெஸ்லாம் பேக் பண்ண சொன்னார், இப்போ என்னமோ காவேரி என்னை விட்டுட்டு போக மாட்டாருன்னு சொல்லிட்டு நல்ல வேஷம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஓ நிவின் முன்னாடி தான் தோற்று போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இப்படி சொல்லிட்டு இருக்காரா, எப்படினாலும் என்னைக்காவது ஒரு நாள் நான் போய்த்தானே ஆகணும், ஆ இவர் தானே சொன்னார் என்னை கிளம்ப சொல்லி, இப்போ எல்லாருக்கும் குடும்பத்துக்கே இந்த விஷயம் தெரியவும் அவர் போட்ட பிளான்லாம் கொலாப்ஸ் ஆகவும் அப்படி நல்லா ஒரு மாதிரி நடிக்கிறாரு போல் அப்படின்னு நினச்சிட்டு உடனே இங்கே காவேரி சொல்லிடுறாங்க, அம்மா அவர் சொல்கிறது எல்லாமே உண்மை தான், ஆனால் அவர் கூட நான் வந்து இனிமேல் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறது பொய்யுமா, நான் வந்து கிளம்பிட்டேன், இங்கே பாருங்கள் என் ப பேக்கில் இங்கே பாருங்கள் நான் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு தான் கிளம்பியிருக்கேன், நான் உங்களோட தான் இனிமேல் இருக்க போகிறேன், இனிமேல் இவரோட நான் இருக்கிறாப்புல இல்லை, எங்களுக்கெல்லாம் நடந்தது கான்ட்ராக்ட் மேரேஜ் தான், ஆனால் அதை பற்றி நான் எந்த இதையும் சொல்கிறதுக்கு இப்போ நான் தயாராக இல்லை, ஆனால் இனிமேல் அவர் கூட நான் வாழ மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. உடனே இங்கே விஜய் சொல்கிறாரு, ஏய் காவேரி உனக்கு என்ன ஆச்சு, எதுக்கு தேவையில்லாம இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க, நீ இங்கே தான் இருக்கணும், நீ போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. நான் இனிமேல் இங்கேருந்து என்ன பண்ணேன், நீங்கள் தானே சொன்னீங்க இந்த மாதிரி பேக் பண்ணி எல்லாத்தையும் கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு, இன்றைக்கி தானே கடைசி நாள் அப்படின்னு சொன்னீங்க, இப்போ என்ன அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்கிறாங்க. ஏ அதெல்லாம் நான் சும்மா சொன்னேன், நீ ஐயோ நான் எப்படி சொல்ல புரிய வைப்பேன், நீ முதல்ல பேக் கொடு, முதல்ல உள்ளே வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இங்கே தாத்தா பாட்டி நின்று பார்த்துட்ருக்காங்க. ஏய் விஜய் நான் அப்போவே சொன்னேன் இந்த மாதிரி நீ கண்ணாமூச்சி விளையாட்டுலாம் விளையாடாத, அவகிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடுன்னு, நீ கேட்டியா, இப்போ என்ன ஆச்சுன்னு பாரு, காவேரியும் உன்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்டா, இப்போ குடும்பத்தில் உள்ள எல்லாரும் உன்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க, இவன் இந்த பாட்டி இந்த சாரதாம்மா எல்லாரும் இவன் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தாங்க, இப்போ எல்லா நம்பிக்கையும் தூள் தூளாக்கிட்டில, உனக்கு என்ன அப்படி விளையாட்டுத்தனம் கேட்குது? நீ அப்போவே நான் காவேரிட்ட எல்லாத்தையும் சொல்லுன்னு தானே சொன்னேன் அப்படின்னு இங்கே தாத்தா சொல்கிறாரு. இல்லை தாத்தா, அவளுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்குறதுக்காக தான். என்ன சர்ப்ரைஸ்? புடலங்கா ச சர்ப்ரைஸ் வேண்டியது கிடக்கு, இப்போ தேவையா அதெல்லாம் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இப்போ தாத்தா நல்லா திட்டுறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா காவேரி இங்கே பாருங்கள், உங்களோட நடிப்பு எல்லாமே எனக்கு தெரிஞ்சு போச்சு. நீங்கள் என் கூட வாழ்ந்த வாழ்க்கைக்கு அர்த்தமே இல்லை. நீங்கள் நேற்று சொன்னீங்க பார்த்தீங்களா எல்லா ட்ரெஸ்ஸையும் பேக் பண்ணுன்னு, அப்பயே புரிஞ்சு போச்சு என்னை நீங்கள் எந்த இடத்துல வச்சுட்டு இருக்கீங்கன்னு. என்னை யூஸ் பண்ணி இது பண்ணி விட்டுட்டீங்கல்ல, பார்த்துக்கறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. ரெண்டு பேருக்கும் ஃபஸ்ட் நைட் நடந்து முடிஞ்சிச்சுல, அதை வச்சு தான் இப்படி யூஸ் பண்ணிட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி கடுப்பாயிடுறாங்க. பார்த்தீங்கன்னா விஜய் வந்து பின்னாடியே ஓடுறாரு. ஏ காவேரி நில்லு நில்லுன்னு. இங்கே பார்த்தீங்கன்னா சாரதா அம்மாவுக்கு இழுத்துட்டு போகிறாங்க. நீ முதல்ல வீட்டுக்கு வாடி, உனக்கு இருக்கு வா, இனிமேல் இந்த வீட்டில் நம்ம இருக்கவே கூடாது. மாப்பிள்ளை ஏதாவது ஒரு வீடு பார்த்து என்னை கூட்டிகிட்டு போங்க, நான் இந்த மனுஷங்களை பார்க்க கூட எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிடுறாங்க குமரன் கிட்ட சாரதா. வீட்டையே முதல்ல காலி பண்ணணும், இங்கே நம்ம இருக்கவே கூடாது. இப்படி ஒரு பிரச்சனை நடந்ததுக்கப்புறம் நம்ம இந்த வீட்டில் இருந்தால் நம்மளுக்கு தான் அசிங்கம். அதுவும் இந்த இவளை இங்கே வச்சுக்கிட்டு இருக்கவே கூடாது, இவளை எங்கேயாவது கூட்டிகிட்டு போய் ஃபஸ்ட்டு கண்காணாத இடத்துல தொலைச்சி விட்டுட்டு வரணும். இப்படி ஒருத்தி என் வயிற்றுல வந்து பிறந்தான்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அம்மா இப்படிலாம் பேசாதம்மா, ப்ளீஸ்மா ப்ளீஸ்மான்னு இங்கே காவேரி கத்துறாங்க. அப்போ எதுக்காகடி இப்படி ஒரு கல்யாணம் பண்ண அப்படின்னு சொல்ல அந்த ஒரு பக்கம் விஜய் வேற பின்னாடியே ஓடுறாரு. காவேரி நீ போகாத, என்னை விட்டு போகாத காவேரி, நீ போயிட்டேன்னா நான் ரொம்ப கஷ்டப்படுவேன் காவேரி, ப்ளீஸ் என்னை விட்டுட்டு போகாத, ப்ளீஸ் ப்ளீஸ்னு கெஞ்சுறாரு. இதை முன்னாடியே பண்ணியிருக்கலாம். இங்கே விஜய் இப்படி கெஞ்ச கெஞ்ச இங்கே காவேரிக்கு செம்ம கடுப்பாகுது. என்னை போ போன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இப்போ என்ன போகாத போகாதேன்னா இங்கே இரு காவேரி, நீ போனீன்னா நான் செத்துருவேன் காவேரி, நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியாது அப்படின்னு சொல்ல உடனே காவேரி சொல்கிறாங்க, நீங்கள் என் பின்னாடி வந்தீங்கன்னா நான் செத்துருவேன் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு ஆளுக்காள் மாற்றி மாற்றி இப்படி சொல்ல இங்கே விஜய் வந்து அப்படியே நின்ன இடத்துலயே நின்னுடுறாரு. எங்கள் தாத்தாவுக்கு ரொம்ப பாவமாக இருக்குது விஜய் பார்க்க. தாத்தாவும் பாட்டியும் போய் விஜயவே பிடிக்கிறாங்க. என்ன தாத்தா இப்படி சொல்லிட்டு போகிறா அப்படின்னு. உடனே இதுக்கு மேலே நீ அவள் பின்னாடி போனாலும் பிரயோஜனமே இல்லை விஜய், கொஞ்ச நாள் பேசாமல் இரு, கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகு, அவளுக்கும் கொஞ்சம் டைம் கொடு. காவேரி நீ இல்லாமல் கண்டிப்பாக இருக்கவே மாட்டா, அவள் கண்ணுலேருந்து வர்ற கண்ணீர்லேயே தெரியலையா உன்னை விட்டு போகும்போது எவ்வளோ கஷ்டப்படுறான்னு. கண்டிப்பாக வெண்ணிலாவுக்கு ஒரு முடிவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் காவேரியை போய் கூப்பிடு, இதுக்கு மேலே நீ எதுவும் இது பண்ணாத அப்படின்னு எங்கள் தாத்தா சொல்கிறாரு. உடனே விஜய் வந்து அவளை தொந்தரவு பண்ணலை, நீ இதுக்கு மேலே அவள் பின்னாடி போய் தொந்தரவு பண்ணால் பிரச்சனை பெருசாக தான் ஆகும், உங்கள் எல்லாருக்கு இடையிலையும் கை கலப்பு ஆயிடுச்சுன்னா என்ன செய்கிறது, யார் மூஞ்சில யார் முழிக்க முடியும், இதுக்கு மேலே நான் சொல்கிறத நீ கேளு, இவ்வளோ நாள் நீ சொல்கிறத நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன்ல, நேற்று கூட நான் சொன்னேன் இந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணாதடா, அவன்கிட்ட அவள்கிட்ட ஓப்பனாக பேசுன்னு, நீ அதை கேட்கல, இப்போ வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாரு. உடனே இங்கே விஜய் வந்து தலையிலேயே அடிச்சுக்கிறாங்க, என் புத்தியை செருப்பால் அடிக்கணும் தாத்தா, நான் என்னால் தான் இப்போ காவேரி என்னை பிரிஞ்சு போகிறா, நான் அவள் இல்லாமல் எப்படி இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்க. எங்கள் வெண்ணிலா வந்து படியில் நிற்கிறாங்க, வாசப்படியில் நின்றுட்டு விஜய் இப்படி அழுகிறத பார்த்துட்டு ஓடியாராங்க. ஓடியாந்து வெண்ணிலா அப்படியே விஜய் உட்காந்துருக்கிறத பார்த்துட்டு என்னாச்சுங்கிற மாதிரி விஜய் விஜய் விஜய்ன்னு சொல்லிட்டு சொல்ல எங்கள் கா விஜய்க்கு செம்ம கடுப்பாகுது. எல்லாம் உன்னால தான் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து வெண்ணிலாவை திட்டுறாரு. எங்கள் விஜய் வந்து வெண்ணிலாவை இப்படி திட்டவும் வெண்ணிலா அப்படியே நொறுங்கி போய் அப்படியே கை கால்லாம் அப்படியே இது பண்ணி போய் அப்படியே உட்காந்துடுறாங்க. உன்னால தான், உன்னை கூட்டிகிட்டு வந்த நாள்லேருந்து தான் காவேரி இப்படி ஆயிட்டா, நான் என் காவேரியை தொலைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, நீ எதுக்கு முதல்ல நீ நீயா என்னை விட்டுட்டு போன, ஆனால் இப்போ காவேரி போகிறதுக்கு நானே காரணமாயிட்டேன், நீ ஃபஸ்ட்டு எதுக்கு போன, நீ போனதுனால தான் இவ்வளோ பிரச்சனையும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரியை பார்த்து இது பண்ண காவேரி வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. எங்கள் சாரதா ஒன்றுமே பேசலை. எல்லா துணிங்க பண்டம் பாத்திரம் எல்லாத்தையும் எடுத்து இது பண்ணிகிட்டு இருக்கா. எங்கள் கங்காட்ட சொல்கிறாங்க, இன்னும் ஒரு நிமிஷம் கூட நம்ம இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் முதல்ல எடுங்கடி அப்படின்னு. அம்மா இப்போயே போய் எங்கம்மா நம்ம இது பண்ண முடியும்னு சொல்லும்போது குமரன் சொல்லிடுறாரு, எனக்கு தெரிஞ்சவங்க ஒரு வாட்டி சொன்னாங்க, அந்த மாதிரி ஷூட்டிங்கில் இது பண்ணும்போது தான் அவங்களுக்கு வேறு பெரிய ஒரு ஃப்ளாட் ஒன்று நான் ரெடி பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு, அங்கே வேணால் நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்ல, உடனே தம்பி சொல்கிறாருல கிளம்பு அங்கேயே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சாரதாவும் சொல்லிடுறாங்க. இங்கே காவேரி அப்படியே சிலையாக உட்காந்துட்டே இருக்காங்க. யமுனா போய் சொல்கிறாங்க, இந்த மாதிரி உனக்கு அசிங்கமாக இல்லை, இந்த மாதிரி அவர் கூட வாரேன்னு சொல்லிட்டு உன் புருஷன் இப்படி சொல்லியிருக்காரே, உன்னை என்ன நினச்சிக்கிட்ட, கல்யாணம்னா என்னன்னு நினச்சிக்கிட்ட, எல்லாருக்கும் புத்தி சொல்லுமையே, உனக்கு கொஞ்சம் கூட கேவலமாகவே இல்லையா, ஒருத்தவரை கல்யாணம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உன் லவ்வரோட வந்து சேர்றேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கியே, ஏ யமுனா உனக்கு அவ்வளோதான் மரியாதை, நான் வந்து நிவின்ட்ட அப்படிலாம் எதுவுமே சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல, சரி நீ சொல்லலை உன் புருஷன் சொல்ல போய் தானே தெரிஞ்சிருக்கு, அப்போ இப்படி ஒரு கேவலமான கல்யாணம் பண்ணிவிட்டு அவரோட நீ வாழ்ந்துட்டு இருந்திருக்க, உன்னை நினைக்கும் போது எனக்கு எரிச்சலாக இருக்குது அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே காவேரி கோவம் வந்துடுது. இங்கே பாரு, இதுக்கு மேலே ஒரு வார்த்தை பேசினேன் அவ்வளோதான் பார்த்துக்க, அப்படியே மூஞ்சி அடித்து உடச்சிருவேன் பார்த்துக்க, நான் ஏற்கனவே டென்ஷனில் இருக்கேன், என்னை மேலும் காயப்படுத்திக்கிட்டு இருக்கியா, அப்படி என்ன உனக்கு இது வேண்டியது கிடக்கு, கான்ட்ராக்ட் கல்யாணம் பண்ணி அவரோட அப்படி என்னென்ன நீ பண்ணியிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு யமுனா ரொம்ப அசிங்கமாக பேச ஆரம்பிச்சிடுறா. உடனே இங்கே காவேரி, இங்கே பாருமா, இவ இதுக்கு மேலே ஏதாவது பேசினா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்ல, ஆமாடி அதே தான் நானும் கேட்குறேன் அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. இந்த மாதிரி எப்படி உனக்கு தைரியம் வந்துச்சு, ஒரு கான்ட்ராக்ட் கல்யாணம் தெரிஞ்சு ஒரு பையனோட ஒன்றா ஒரு ரூமில் என்னடி இதெல்லாம் இப்படி, உங்கள் அப்பா மட்டும் இருந்திருந்தா அவ்வளோதான், அதனால தான் இந்த கேவலத்தெல்லாம் பார்க்கக்கூடாதுன்னு அவர் போய் சேர்ந்துட்டார் போல் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா சொல்ல, அம்மா பேசாமல் இருமா, அப்படிலாம் எதுவும் இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி எவ்வளோ சொல்கிறாங்க. இது என்ன காரணம்னு நீ சொல்லவும் மாட்ற, உன்னை நான் என்ன பண்ண போகிறேன்னு மட்டும் பாரு, நம்ம அந்த வீட்டுக்கு போய்க்கிருவோம், அதுக்கப்புறம் இருக்குடி உனக்கு, இங்கே வச்சு எதுவும் நான் பேச விரும்பலை அப்படின்னு இங்கே சாரதா சொல்லிடுறாங்க. இங்கே எல்லாரும் கிளம்பி அந்த வீட்டுக்கு போயிடுறாங்க. இந்த வீட்டுக்கு போனதுக்கப்புறம் இங்கே காவேரியை நிற்க வச்சு எல்லாருமே கேள்வி கேட்குறாங்க. கங்கா ஒரு பக்கம், யமுனா ஒரு பக்கம், சாரதா ஒரு பக்கம், பாட்டி ஒரு பக்கம்னு. என்ன விஷயம்னு சொல்ல போறியா இல்லையா, எதுக்காடி இப்படி ஒரு கல்யாணத்தை பண்ண அப்படி அப்படின்னு எங்கள் கா காவேரியோட வாயிலேருந்து எந்த வார்த்தையுமே வரல. ஒரு கட்டத்தில் காவேரியை ரொம்ப கேவலப்படுத்தி பேசவும், இந்த மாதிரி இவரோட வாழ்ந்துட்டு மறுபடியும் யாரடி கல்யாணம் பண்ணலான் இருக்க, அதுக்கப்புறம் வேறு யாரையாவது இந்த மாதிரி கான்ட்ராக்ட் கல்யாணம் எதுவும் பண்ணலான் இருக்கியான்னு சொல்லிட்டு கேட்க இங்கே கங்கா கேட்டுறாங்க. உடனே இங்கே காவேரிக்கு கோவம் வந்துடுது. இதுக்கு மேலே ஒரு வார்த்தை என்னை பற்றி பேசுனீங்க அவ்வளோதான் பார்த்துக்கோங்க, ஆனால் உன் புருஷனுக்கு ரொம்ப தைரியம் தாண்டி, இப்படி ஒரு பொண்ணை என்னமோ ஃபாரின் லைஃப் மாதிரி வாழணும்னு நினச்சிருக்காரு போல் அவர் அப்படின்னு சொல்ல உடனே காவேரிக்கு தன்னை பேசும்போது கூட கோவம் வரல, இங்கே விஜயை பார்க்கவும் பேசவும் ரொம்ப கோவம் வந்துடுது. இதுக்கு மேலே அக்கா அவரை பற்றி ஏதாவது பேசினா அவ்வளோதான் அப்படின்னு. ஆ இன்னும் அவரை இவரைன்னு சொல்லிகிட்ருக்க, அதான் உங்களுக்குள்ள வாழ்க்கை தான் எல்லாம் முடிஞ்சு போச்சே, மறுபடியும் என்ன இன்னும் அவரை அவரை இவருன்னு சொல்லிகிட்ருக்க, அவர் இனிமேல் தான் உனக்கு புருஷன் கிடையாது, அதான் உங்களுக்குள்ளே எல்லாமே முடிஞ்சிருச்சே, அதான் அந்த பேப்பரில் சைன் பண்ணியிருக்கியடி நீ அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்ல, ஆனால் அவரோட எல்லாம் முடிஞ்சு போயிடுச்சுன்னு உனக்கு தெரியுமா, இதுக்கு மேலே ஏதாவது பேசினா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்லிடுறாங்க. அப்போ இதுக்கப்புறம் என்ன ட்ராமா போடலான் இருக்கீங்க நீயும் உன் புருஷனும் சேர்ந்து, அப்போ இன்னும் வந்து நிறையா ட்ராமா வந்து ஸ்கிரிப்டெலாம் எழுதி வச்சுருக்கீங்க அப்படித்தானே? அம்மா இவ நம்மளை எங்கேயுமே நிம்மதியாக இருக்க விடவே மாட்டா போல, இவ கண்டிப்பாக வந்து ஏதாவது பிரச்சனையை கூட்டிகிட்டு தான் வருவா பாருவேன் அப்படின்னு இங்கே சாரதா சாரதாவை பார்த்துட்டு கங்கா சொல்ல உடனே இங்கே சாரதா சொல்கிறாங்க, இதுக்கு மேலே இவ அடக்க ஒடக்கமாக வீட்டில் கிடக்கல, அப்புறம் இவளை அவ்வளோதான், என்ன பண்ணுவேன்னு தெரியாது, இவ எங்கேயும் போவேணாம், யாருக்கும் இவ கஞ்சியும் ஊற்ற வேணாம், இவ குடும்ப பாரத்தையெல்லாம் தலையில் சுமந்துட்டுலாம் உன்னை தெரிய வேணாம், இவ வெளியவே ஃபஸ்ட்டு போக வேணாம், இவ வீட்டுக்குள்ளேயே கிடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சாரதா சொல்லிடுறாங்க. இதுதான் இவளுக்கு நம்ம கொடுக்குற தண்டனை, இவ வெளியே போனால் தானே இந்த ஆட்டம்லாம் ஆடுவா, இவ வீட்டுக்குள்ளேயே கிடக்கட்டும் அப்படின்னு சொல்ல உடனே எங்கள் காவேரி அம்மா என்னம்மா சொல்கிற, ஆமாடி நீ ஆம்பளை பையன் மாதிரி அப்போலேருந்து இப்போ வர தெரிஞ்சில, அதனால தான் வந்து உனக்கு ரொம்ப திமிரு, உங்கள் அப்பா உன்னைய கண்டிக்க விடலை, அதனால நீ ஒரு ஆம்பளை மாதிரியே வாழ்க்கையை வந்து வாழணும்னு நினச்சிட்ட, ஆ உனக்கு குடும்பத்துக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது, ஒரு கௌரவம் இருக்குது, எதுவுமே தெரியல உனக்கு, இந்த மாதிரி ஒரு கல்யாணத்தை முடிச்சுட்டு வந்து என் மூஞ்சியில் கரியை பூசிட்டேல, இதுதான் நான் உனக்கு கொடுக்குற தண்டனை, நீ எங்கள் கூட இருக்கணும்னு நினச்சா நீ வீட்டுக்குள்ளே தான் இருக்கணும், நீ வெளியே எங்கேயும் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு சாரதா சொல்ல இங்கே காவேரிக்கு திகில் அடித்த மாதிரி இருக்கு. இங்கே விஜய்கிட்டேருந்து கால் வருது. இங்கே பார்த்தீங்கன்னா கங்கா பார்த்துடுறாங்க, அம்மா விஜய் தான் கால் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரியோட ஃபோனை பார்த்துட்டு சொல்ல காவேரி வந்து ஒரு மூலையில் அப்படியே உட்காந்துட்டு இருக்கு. உடனே எங்கள் சாரதா சொல்கிறாங்க, இப்போ எதுக்கு அந்த பையன் கால் பண்ணிகிட்டே இருக்கு உனக்கு, அதான் உங்கள் ரெண்டு பேருக்குள்ள எல்லாம் முடிஞ்சிருச்சு, மறுபடியும் எதுக்கு கால் பண்ணிகிட்டே இருக்குது, நான் எடுத்து ஏதாவது சொல்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா அம்மா வந்து ஃபோன் எடுக்கிறதுக்காக எடுக்கும்போது இங்கே கங்கா வந்து அம்மா நீ எதுவும் பேச வேணாம், நான் நல்லா அவரை திட்டி விட்டா தான் அவருக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு இங்கே கங்கா வந்து ஃபோனை வந்து எடுக்க அப்போ போகிறாங்க இங்கே சாரதாட்ட இருந்து. நான் அவருக்கு நாலு கேள்வி கேட்டு விட்டா தான் அவர் இனிமேல் கால் பண்ணவே மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி உட்காந்துருந்தவங்க இங்கே கங்கா பக்கத்தில் வந்துட்டு ஃபோனை வாங்கிடுறாங்க. இங்கே பாருக்கா, தேவையில்லாமல் அவர் ஏதாவது திட்டிகிட்டு இது பண்ணிட்டுலாம் இருக்காது, எனக்கு கெட்ட கோவம் வரும் பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓ ஆ உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே எல்லாமே முடிஞ்சிருச்சு, கான்ட்ராக்டும் முடிஞ்சிச்சு, உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே உள்ள எந்த உறவும் இல்லை, ஒன்றும் கிடையாது, ஆனால் வந்து மேடம்க்கு அவரை திட்டுனா உங்களுக்கு வந்து கோவம் வருது அப்படி தானே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்கா கேட்க உடனே அப்படிலாம் எதுவும் கிடையாது, ஆ உன் புருஷனை வந்து திட்டக்கூடாது யாரும், உன்னால் அதை தாங்க முடியாது, ஆனால் நீ வந்து அவரை விட்டு பிரிஞ்சிருப்ப, அவர் உனக்கு கால் பண்ணுவார், ஆனால் நீ இங்கே வந்து உட்காந்துட்ருப்ப, என்ன தாண்டி நடக்குது உங்களுக்குள்ள, எங்களுக்கு ஒன்றுமே புரியலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே பாரு அப்படிலாம் எதுவுமே கிடையாது, அவரை நீ திட்டு என்ன பண்ணு, நான் எதுக்கு ஃபீல் பண்ண போகிறேன், இந்த வேணா இந்த ஃபோனு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அப்படியா, நான் அப்போ வந்து அவரை நல்லா கிழிக்கலாம், நல்லா வண்டி வண்டியாக கழுவி ஊற்றுறேன் உன் முன்னாடியே குட்ரி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை பிடுங்க போக எங்கள் காவேரி என்ன பண்ணிடுறாங்கன்னா ஃபோனை கொடுக்க மாட்டுறாங்க. நான் என்ன திட்டுறதுனாலும் அது என்னோட போட்டும், நான் அவர்கிட்ட பேசிக்கிறேன், நீங்கள் யாரும் அவரை திட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல, பாத்தியாம்மா இவளை, நம்ம யாரும் அவளை திட்டக்கூடாதான், அவள் புருஷனை அவள் தான் திட்டுவாளாம், இது எங்கே போய் முடியுமோ தெரியலை, அந்த வீட்டை விட்டு வந்தால் இவ வந்து இது பண்ணிடுவா, அவரோட பேச மாட்டா கொள்ளுவான்னு சொல்லிட்டு தான் நான் இங்கே கூட்டிகிட்டு வந்து வச்சேன், ஆனால் அப்படி எதுவும் நடக்கிற மாதிரி தெரியலை, இவ என்ன சின்ன குழந்தையா, இவளை நம்ம கட்டுப்படுத்துறதுக்கு, இவ ஃபோனை பிடுங்கி நம்ம என்ன வைக்கவா முடியும், யமுனா அப்படி தான் நிவின் நிவின்னு சொல்லிட்டு தெரிஞ்சா, ஆனால் அப்போ எல்லாம் நம்ம வந்து அவளை இது பண்ணி தான் வச்சுருந்தோம், ஆனால் அவளுக்கு கல்யாணம் முடியலை, ஆனால் இவளுக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சுன்னு பார்த்தா இது கான்ட்ராக்ட் கல்யாணம் வந்து நிற்கிறா. இப்போ சரி அவரை தலை முழுகிட்டு இங்கே வந்து உட்காருடின்னு சொல்லிட்டு இங்கே கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சா இப்பயும் வந்து அவர் ஃபோனை பிடுங்கி வச்சுக்கிட்டு அவர்கிட்ட நான் தான் பேசுவேன், நீங்கள் யாரும் அவரை திட்டக்கூடாது பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்கிறா. என்ன நடக்குதுன்னு எனக்கு புரியலை, என்னமோ பண்ணி தொலைங்கன்னு சொல்லிட்டு எங்கள் கங்கா வந்து வேலைக்கு போயிடுறாங்க. இங்கே சாரதா பார்த்தீங்கன்னா காவேரியை பார்த்து முறைச்சிட்டே இருக்க, உன்னைய நான் என்ன சொல்கிறதுனே தெரில, இதுக்கு மேலே நான் எதை வச்சு உன்னைய அடிப்பேன்னே தெரியலடி, இதையெல்லாம் ஃபோனை வச்சுக்கிட்டு அவர்கிட்ட இது பண்ணிக்கிட்டு இருந்த ஒன்று அவரோட போய் வாழ பாரு, இல்லை ரெண்டு பேருக்கும் ஒத்து வரலைன்னா பேசாமல் உங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், இப்படி இங்கே நீ இருந்துக்கிட்டு அங்கே அவரை கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கவும் இங்கே நீ வந்து கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்காமல் ஒழுங்காக பேசி ஒரு முடிவெடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே காவேரி சொல்கிறாங்க, அது எப்படி நான் முடிவெடுக்க முடியும், அங்கே தான் வெண்ணிலா இருக்காளே, அவள் இருக்கும்போது நான் எப்படி அவர்கிட்ட பேச முடியும், அப்போ எதுக்குடி இப்போ எங்களையும் பேச வேணாம்னு சொல்லிட்டு இருக்க, இப்போ கங்கா வந்து நல்லா திட்டி விட்றேன்னு தானே சொன்னான் அவன் புருஷனை, எதுக்காக இப்போ அவளையும் அதை செய்ய விட மாட்டேற, இல்லை அதெல்லாம் வேணாம், என் வாழ்க்கை எப்படி போகணும்னு நான் பார்த்துக்கிறேன், அவர்கிட்ட என்ன பேசணும்னு எனக்கு தெரியும், நீங்கள் உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி வந்து ஃபோனை கொண்டுட்டு பின்னாடி போகிறாங்க. போயிட்டு இப்போ என்ன எதுக்காக நொய் நொயின்னு கால் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய்கிட்ட கேட்க உடனே விஜய் வந்து நான் இன்னும் சாப்பிடவே இல்லை காவேரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி குரல் ஒரு மாதிரி இதில் பேசுகிறாரு. நான் இன்னும் சாப்பிடவே இல்லை, காலையிலேருந்து நான் ஒன்றுமே சாப்பிடல அப்படின்னு தண்ணி அடிச்சிருக்கிற மாதிரி தெரியுது இங்கே காவேரிக்கு. என்ன என்ன இப்போ சாப்பிடு, நீங்கள் சாப்பிட்லைன்னா அதுக்கு நான் என்ன பண்ணுறது, நான் இங்கேருந்து உங்களுக்கு வந்து ஊட்டி விடவா முடியும், உங்களுக்கும் எனக்குமான கான்ட்ராக்ட் தான் முடிஞ்சிருச்சே, அப்படி சொல்லி தானே என்னை அனுப்பி வச்சிங்க, இப்போ நீங்கள் சாப்பிட்லைன்னா அதுக்கு நான் என்ன பண்ணுறது, கான்ட்ராக்ட் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் எதுக்கு எனக்கு கால் பண்ணுறீங்க, என்ன உரிமையில் நீங்கள் எனக்கு கால் பண்ணுறீங்கன்னு கேட்க உடனே விஜய் சொல்கிறாரு, ஒரு பேப்பரில் நம்மளுக்கு இடையில உள்ள உறவை வந்து நீ தீர்மானிச்சிட்டியா காவேரி, அப்போ எல்லாம் அவ்வளவுதானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, குடிச்சிருக்கீங்களா நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கேட்குறாங்க. ஆமாம் குடிச்சிருக்கேன், ரெண்டு பாட்டில் ஃபுல்லாக குடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, என் பொண்டாட்டி என்னைய விட்டு போயிட்டா, அதனால நான் குடிச்சிருக்கேன், நான் ரொம்ப கவலையாக இருக்கேன் இப்போ அப்படின்னு. உடனே இங்கே காவேரி சொல்கிறாங்க, ஏன் கவலையாக இருக்கீங்க, அதான் உங்கள் பக்கத்தில் அந்த வெண்ணிலா இருக்காங்களே, மறுபடியும் கவலையாக இருக்கீங்க, முதல்லையாவது நான் இருந்து தொந்தரவு பண்ணிகிட்டு இருந்தேன், ஒரு பக்கம் வெண்ணிலா ஒரு பக்கம் காவேரின்னு சொல்லிட்டு சமாளிச்சுக்கிட்டு இருந்தீங்க, ஆனால் இப்போ தான் அப்படி இல்லையே, நீங்கள் இனிமேல் சந்தோஷமாக இருக்கலாம், வெண்ணிலாவோட டூயட் பாடலாம், இல்லை வெண்ணிலாவை கூட்டிகிட்டு எங்கேயாவது கூட போயிட்டு வரலாம், யாரும் உங்களை கேள்வி கேட்க மாட்டா. வெண்ணிலாவை எப்போ அனுப்ப போகிறீங்க எப்போ அனுப்ப போகிறீங்கன்னு நானும் கேட்க மாட்டேன். நான் இருந்தால் தானே தாத்தா கேட்பாரு, அதான் நானே வந்துட்டேனே, இனிமேல் தாத்தாவும் உங்களை தொந்தரவு பண்ண மாட்டார், இனிமேல் நீங்கள் எப்போவும் ஜாலியாக இருக்கலாம்னு சொல்ல, இனிமேல் நான் ஜாலியாக இருக்க போகிறேன், ரொம்ப ஜாலியாக இருக்க போகிறேன், அதனால தான் இப்படி சாப்பிடாம கூட குடிச்சு குடிச்சு உடம்ப கெடுத்துக்கிட்டு இருக்கேனா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓ இப்போ நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்ல, நீ முதல்ல இங்கே கிளம்பி வா, நீ கிளம்பி வந்தால் தான் நான் சாப்பிடுவேன், இல்லைன்னா இப்படி குடிச்சு குடிச்சு சாப்பிடாமையே குடிச்சு குடிச்சு அப்படியே வந்து நான் செத்து போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன மிரட்டுறீங்களா? ஆ நான் அந்த மிரட்டலுக்கெலாம் பயப்படவே மாட்டேன், இதெல்லாம் நீங்கள் முன்னாடியே யோசிச்சிருக்கணும், என் பேக்கில் ட்ரெஸ்லாம் எடுத்து வைக்க சொன்னீங்கல்ல அப்போயே யோசிச்சிருக்கணும்னு சொல்ல, உடனே இங்கே விஜய் தான் போதையை ரொம்ப ஏறிடுச்சு. ஆமாடி உன் பேக்கில் நான் எடுத்து வைக்க சொன்னேன், ஆனால் அது எதுக்குன்னு என்கிட்ட நீ கேட்டியா? நான் உன்னை சர்ப்ரைஸ் பண்ணலான்னு பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி மயக்கம் வர்ற மாதிரி அப்படியே வந்து ஃபோனை கீழே போட்டு படுத்துடுறாரு. எங்கள் காவேரிக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, என்னாச்சுன்னு தெரியலையே, ஃபோன் பேசிக்கிட்டு இருந்தவர் அப்படியே வச்சுட்டாரு, என்னன்னு தெரியலையே, சாப்பிட வேற இல்லைன்னு சொல்கிறாரு அப்படின்னு எங்கள் தாத்தா கால் பண்ணுறாங்க. உடனே தாத்தாட்ட, தாத்தா நான் காவேரி பேசுகிறேன் அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே தாத்தா என்னம்மா நீ வந்துட்டியா, வாசலுக்கு வெளியே நிற்கிறியாம்மா, நான் வரவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இல்லை தாத்தா நான் வீட்டில் தான் இருக்கேன், அவருக்கு என்னாச்சு, எனக்கு இப்போ கால் பண்ணார், இடையிலே கட் ஆயிடுச்சு, என்னாச்சு கொஞ்சம் பாருங்களேன் அப்படின்னு சொல்ல, என்ன ஆயிருக்கும், காலையிலேருந்து குடிச்சிட்டே இருந்தான், மட்டை கிட்டே ஆயிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, தாத்தா அவரை கொஞ்சம் பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்கிறாங்க. உடனே இங்கே இந்த தாத்தாவால் என்னம்மா நான் பார்த்துக்கிற முடியும், அவனை நான் பார்த்துக்கிட்டாலும் அவன் திருந்தவும் போகிறதில்ல, வெண்ணிலா போனதுக்கப்புறம் இப்படி தான் அவன் குடிச்சு குடிச்சு அழிஞ்சான், இதே மாதிரி இப்போ நீ போனதுக்கப்புறமா அதே ரேஞ்சுக்கு வந்துடுவான் போல், இனிமேல் அவனோட வாழ்க்கை எப்படியோ போகட்டும், இதில் நீங்கள்லாம் கவலைப்படாதீங்க, நீ உங்கள் அம்மா வீட்டோடு இருக்க, நீ ரொம்ப சந்தோஷமாக இரு, அவனை பற்றிலாம் நீ கவலையே பட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா ஃபோனை வச்சிடுறாரு. எங்கள் காவேரி அப்படியே வருத்தத்தோடு உட்காந்துருக்காங்க.